ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM kissan சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணையானது நாளை உங்கள் வங்கி கணக்கில் வெளியிடுவது தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு விவசாயிகளின் நலனை காக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் PM kissan சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் இடுபொருள் மானியமாக விவசாயிகளுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயானது நேரடியாக வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணையும் வழங்க போகிறாங்க. பல மாநிலங்களில் நிலம் பதிவேற்றும் பணி நடைபெற்று கொண்டிருந்ததுனால இந்த இருபத்தி ஓராவது தவணை வழங்கும் தேதி வந்து டிலே ஆயிட்டு இருந்தது. இந்த நிலையில் நாளை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அனைவருக்குமே இந்த தொகையானது அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துருச்சா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க.